அன்புடையர் வணக்கம். இது வந்து நாகர்கோவில் திருவனந்தபுரம் நேஷனல் ஹைவே, அதாவது பம்மத்திலிருந்து இங்கே மார்த்தாண்டம் மேம்பாலம் இங்கே தொடங்குது. மேம்பாலத்தின் மேல் பக்கம் சாலை வேலை நடைபெறுவதால் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்லவும் என்று எழுதப்பட்டிருக்கின்றன. இங்கே வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இப்போ வந்து இங்கே வந்து டிராஃபிக் போலீஸ் ஒன்றும் இங்கே இல்லை இந்த டைமில். இங்கே ஓப்பனில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்பி அப்படி திருவனந்தபுரம் போகலான்னு சொன்னால் அங்கே குளித்துறை இது எண்டில் போகும்போது, குளித்துறை எண்டில் போகும்போது உங்களுக்கு வந்து அங்கே குறுக்க லாரி போட்டு கிராஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் அங்கே வர போயிட்டு திருப்பி தான் வருவீங்க. அதனால வந்து இங்கே திறந்திருக்குன்னு நம்பி யாருமே அந்த பாலத்துக்கு மேலோட போக வேண்டாம். அதாவது குறிப்பிடப்பட்ட நாள் அந்த வேலை முடியுது வரை இந்த சாலையில் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதை அவங்க எழுதியிருக்காங்க தெளிவாக. மேம்பாலத்தின் மேல் சாலை வேலை நடைபெறுவதால் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் செல்லவும் என்று தெள்ள தெளிவாக எழுதியிருக்கின்றார்கள். இந்த கண்டெய்னர் லாரி எல்லாம் வந்து கீழோடு தான் போகுது. லோக்கல் ரோடு, அதாவது மார்த்தாண்டத்துக்கு உள்ளோடு தான் போகுது. KSRTC bus அது உள்பக்கத்து கீழே மார்த்தாண்டத்துக்கு உள்ள கீழ் ரோடு தான் வந்துட்டு இருக்கு. மேம்பாலத்தில் எந்த ஒரு வண்டியும் வரல. ஓப்பனில் இருக்கக்கூடியதுனால நிறைய பேர் தெரியாமல் போயிட்டு இருக்காங்க. ஆனால் குளித்துறையில் வர நீங்கள் எண்டில் போகும்போது, பாலம் முடியக்கூடிய இடத்துல போகும்போது அந்த லாரியை குறுக்க போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால யாரும் போய் அங்கே ஏமாற வேண்டாம். மார்த்தாண்டம் டச் பண்ணக்கூடியவங்க, அதாவது நாகர்கோயிலேருந்து வரக்கூடியவங்க அந்த பாலத்துக்கு கீழ்ப்பக்கமாக மார்த்தாண்டத்துக்கு உள்ளோடு தான் போகணும். அந்த கண்டெய்னர்லாம் வருது பாருங்க. கண்டெய்னர்லாம் மார்த்தாண்டத்துக்கு உள்ளோட கீழ்ப்பக்கம் தான் வருது. அதனால வந்து பாலத்துக்கு மேலே யாரும் இதை நம்பி ஏறிடுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்னு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர் மேலே ஏறிட்டு லெஃப்டில் போனால் இப்போ வந்து திறந்துருக்குது. அது க்ளோஸ் பண்ணதுக்குள்ள வாய்ப்பும் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கீழோட போகிறது தான் நல்லது. நன்றி, வணக்கம். இப்போ நான் வந்து மார்த்தாண்டத்தில் நிற்கிறேன். ரோடு ஃபுல்லாக பிளாக்கு, ஃபுல்லாக பிளாக்கு தான். மேலோட வண்டி ஒன்றும் போகல, ரோடு ஃபுல்லாக பிளாக்கு. கீழோட தான் எல்லா வண்டியும் வருது பாருங்கள்.